Hello friends, welcome to my channel. இன்றைய ஸ்பெஷல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தவணைப்பொடி. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், படாமலும் இருக்கலாம். இது நாஞ்சில் நாட்டு ஸ்பெஷல் அப்படின்னு நாஞ்சில் நாட்டு மக்களுக்கு தெரியும். மற்ற மக்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர்றோம், எப்படின்னு கற்றுக்கலாம் வாங்க. இது தேங்காய் வந்து நல்ல முத்தின பதத்தில், அதாவது கொப்பரை தேங்காய்க்கு முந்தின பதத்தில் எடுத்துக்கணும். தண்ணி வத்தின தேங்காவை கூட இருக்கலாம், ஆனால் துருவுற பதத்துக்கு இருக்கணும். இதில் ரெண்டு முழு தேங்காய் அளவுக்கு எடுத்து நான் துருவி பூ தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதோட பேஸ். இதுக்கு கூட தான் நம்ம காரத்துக்கான பொருட்களை சேர்த்து தவணைப்பொடி செய்ய போகிறோம். இது எதுக்கு தவணைப்பொடின்னு பேர் வந்திருக்குன்னு எனக்கும் தெரியலை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேவையான பொருட்கள் காமிச்சிட்ருக்கேன். ஒரு இரு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒரு இருபது ந ப வத்தல் எடுத்திருக்கேன், ரெண்டு தேங்காய்ங்கிறதுனால. அப்புறம் மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், முழு உளுந்து, இது நல்ல மிளகுன்னு நினச்சிக்க வேண்டாம், முழு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், பருப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணும்னா அது கூட சேர்த்துக்கலாம். இது காயப்பொடி, அசப்பொட்டிடா. அப்புறம் நல்லெண்ணெய் வதக்கிறதுக்கு உப்பு, ஹிமாலயன் சால்ட் எடுத்திருக்கேன். ஆர்டினரி உப்பு கூட தேவையான அளவு எடுத்துக்கலாம். புளி இரண்டு தேங்காய்ங்கிறதுனால ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம வதக்கி நீங்கள் வதக்கி வச்சுக்கலாம். நீங்கள் முதல்ல செய்யும்போது கொஞ்சம் அளவு குறைச்சி கூட செஞ்சு பாருங்கள். எனக்கு அனுபவங்கிறதுனால இரண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். பத்து பூண்டும் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். பத்து பூண்டு பல் போல் நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ பாத்திரத்தை சூடாக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்க போகிறோம் பாருங்கள். இப்போ நல்லெண்ணெய் விட்டு நம்ம எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் வதக்குற ஐட்டங்கள், ரொம்ப ஃப்ரை பண்ணுற ஐட்டங்களுக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம். கருவேப்பிலையை போட்டுட்டு ஒவ்வொரு ஐட்டமாக சேர்த்துடலாம். இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம ஓரளவுக்கு நல்லாவே வறுத்து எடுக்கணும். வறுத்து தனியாக தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். தேங்காய் கூட நம்ம சேர்க்கறதில்ல. அது தனியாக வறுத்து, தேங்காயை தனியாக வறுத்து அதுக்கு கூட தான் இந்த ஐட்டங்களை மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஐட்டம் ஒரு ஸ்பெஷல். எப்படி செட்டிநாட்டு ஸ்டைலில் உட்காரேன்னு சொன்னால் நமக்கு முன்னாடி தெரியாது, இப்போ நம்ம சேனல்ஸ் பார்த்து கற்றுக்குறோமோ அது மாதிரி இதெல்லாம் ஒரு வகையான ஸ்பெஷல் ஐட்டம் நாஞ்சில் நாட்டில் செய்கிறது. நாஞ்சில் நாடு எங்கே இருக்குன்னா நாகர்கோயிலில் தான் நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே உள்ள மக்களுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல், நல்லாவே தெரியும். இது ஒரு ட்ரை ஃபார்ம் ஆஃப் சம்மந்தின்னு கூட சொல்லிக்கலாம். தயிர் சாதம், மோர் சாதம், ஏதாவது லைட்டான ஐட்டங்கள், லைட் குழம்பு, ரசம், அதுக்கெல்லாம் இது ஒரு சரியான சைட் டிஷ், ஊறுகாய் மாதிரி தான். ஒரு காலத்தில் எங்கள் வீட்டிலலாம் இது செஞ்சு வச்சாச்சுன்னா அம் அம்மா பார்க்காம நாங்கள் ஸ்பூனில் அள்ளி அள்ளி வாயில் போட்டுட்டு போகிற ஐட்டங்கள். முதல்ல உரலில் செஞ்சு இடித்து செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ உரலை எங்கே தேடி போகிற, மிக்சியில் தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ ஓரளவுக்கு தேவையான பொருட்களை வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை மிக்சியில் தனியாக பொடிச்சிக்கலாம். மீதம் இருக்க எண்ணெயை விட்டு இப்போ புளியை முதல்ல வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்து பொரித்து எடுத்த புளியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காயை வறுக்க போகிறோம்.
நான் சொன்னேன்ல, எங்கள் காலத்தில் நாங்கள் பா அம்மா காலத்துல எல்லாம் நாங்கள் இதை திருடி ஓரளவுக்கு திம்போம், சாப்பிடுவோம். அம்மா சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க, அதை தீத்துறாதீங்க, கொஞ்ச நாள் ஓடட்டு அப்படிங்கிற அளவுக்கு. அதை அவங்க உரல் வச்சு இடித்து செய்யும்போது அது ஒரு துவையல் ஃபார்ம் அப்படியே உருட்டி எடுக்கிற லெவலில் வரும். ஆனால் இப்போ அப்படி வர்றதில்லை. மிக்சியில் பொடிக்கும்போது பொடியாக தான் வருது. உங்களில் யாராவது இதை விட ஸ்பெஷலாக செய்வீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறைகள் கண்டுபிடிச்சா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இதுதான் தேங்காய் பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறது. கரியக்கூடாது, நல்லா ஃப்ரை பண்ண இதோட கலர் மாறக்கூடாது. இதுதான் பொன்னிறமான வறுத்தல். இப் இதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். பொடிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம காமிச்சு வறுத்து வச்ச அந்த மசாலாவை தனியாக மிக்சி ஜாரில் பொரிச்சிருக்கோம், பொடிச்சு வச்சுருக்கோம். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு துவையல் ஃபார்மில் எடுக்கிறது பேர் தான் தவணைப்பொடி. எங்கள் வீட்டில் உரல் இல்லாததுனால நான் இதை மிக்சியில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் இப்போ கூட உரல் இருக்குமானா அதில் இடித்து ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். அதுதான் ஒரிஜினல் தவணைப்பொடியாக இருக்கும். இதை ரெண்டு மாத காலம் வரைக்குமே கெட்டு போகாமல் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகுறை இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.